கமெண்ட் பண்ணது.
ம்.
நிறைய சாப்பாடு கட்டுறது, இது சாப்பாடு. லைட் சாப்பிட்டுலே தான் இருக்கணும் வெயில். ஆ?
ம்.
மொத்தமாக எடுத்து இங்கே வச்சுட்டு, இந்த பாக்ஸ் மொத்தமாக எடுத்து இங்கே வச்சு மேலே வியூ சொல்லுவாங்க, தெரிஞ்சா சொல்லுவேன்.
ம்.
யார் வந்திருக்காங்களா?
ம்ஹும்.
ஆ?
ஆ, ஒருத்தவங்க.
ஆ? சமீராவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் லைவ் நீங்க என்ன 12 மணிக்கு லைவ் போடுறீங்க?
ஆ.
டைம் கரெக்டாக கேட்பாங்க. பேசலாம் கேட்குமா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே கேட்கும். கம்முன்னு இருக்கு. இருக்காங்களா யாரும் ஆன்லைனில்?
ஆ.
ஒருத்தரா?
ம்.
யாரா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு சமீராவை தான் பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். சமீராவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்ல, சமீராவா தான் இருக்கணும் இல்ல?
மூணு பேர்.
ஆ?
மூணு பேர். அப்பா, 46 பேர்.
நீ பேசாதேன்னு. 46 பேர் எதுக்கு எதுக்கு உங்களுக்கு? பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யாருக்கா ஆர்டர் வேணா சொல்லுங்க, இந்த மாதிரி போட்டு தரோம் சூப்பரா.
கமெண்ட் வந்துருக்கா? ஆ, எத்தனை பேர்? ரெண்டு பேர் வந்து டக்கு டக்குன்னு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
44.
ஆ?
44.
ஒரு சமயத்துலலாம் கட்டுங்க கட்டுங்க, வேக வேகமாக கட்டுங்க. நாளைக்கு வேறு 300 ரூபாய் 400 பாத்திரத்துக்கு.
கமெண்ட் ஒன்று.
ஆ?
கமெண்ட்.
என்ன என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க? சும்மா சொல்லு, என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க?
ஹாய் வாவ்.
ஆ,
Hi wow.
Hi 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 hi. எல்லாம் ஆர்டர் போகுது. இது எங்களுக்கு கிடையாது. ஆர்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. வீடியோ பிடிச்சது என் பொண்ணு, இந்த சைடு என் ஒய்ஃபு பார்சல் பண்ணுறாங்க. எல்லாம் வீட்டு வீட்டு சமையல் தான் இது. வெளியெல்லாம் ஹோட்டல்லாம் கிடையாது. வீட்லேயே நாங்கள் சமைச்சு எல்லாத்தையும் கொடுப்போம் நாங்கள்.
எந்த ஊருன்னு கேட்குறாங்க.
ஆ, சென்னை.
எந்த ஊருன்னு கேட்குறாங்க.
சென்னையிலேருந்து பண்ணுறோம் ஆர்டர். நாங்கள் எதுவுமே நாங்கள் வந்து ஹோட்டல் கடையெல்லாம் கிடையாது, எல்லாமே வீட்டுக்கு செய்கிறது தான். நானு, என் பொண்ணு, என் ஒய்ஃபு, என் பையன். வெளியெல்லாம் ஆள் வைக்கிறது கிடையாது. வீட்டுக்குள்ளேயே வச்சு பண்ணுவோம். அது வீட்டில் ரவுண்டு கட்டு.
சென்னையில் எங்கே அப்படின்னு கேட்காங்க.
ஆ, சென்னையில் கிண்டி.
சென்னையில் எங்கன்னு கேட்காங்க.
சென்னையில் கிண்டியில் இருக்கோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க? சாகோய் சாகுலே.
கிண்டியில் எங்கே பாயின்னு கேட்குறாங்க.
கிண்டியில கிண்டியில கிண்டி தான். சென்னை கிண்டி. ஆ,
மடுவங்கரை ஃபோர்த் ஸ்ட்ரீட்ல.
கிண்டி தான். கிண்டி ஆலந்தூர்னு சொல்லியிருக்கோம். கிண்டி ஆலந்தூர், கிண்டி ஆலந்தூர்.
நான் ஆவடின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ,
நான் ஆவடி அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆவடி.
நான் ஆவடி அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? சரி சரி பாஸ், சரி பாஸ். ஆர்டர் என்ன சொல்லுங்க, சூப்பராக செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்டு சரண்டிங்களா தான் சொல்லுங்க.
சிக்கனா இல்லை பீஃபான்னு கேட்குறாங்க.
எது இதா?
ஆ.
சரி, பீஃப்லாம் செய்யறது கிடையாது. Only chicken, mutton, veg. Beef not allowed. Beef செய்வேன், வீட்டுக்குள்ள செய்ய மாட்டேன். வெளியே வந்து ஆர்டர்னா செஞ்சு கொடுப்பேன். வீட்டுக்குள்ள செய்ய மாட்டேன். உங்களுக்கு வேணும், பீஃப் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற இடத்துல வந்து செஞ்சு கொடுப்பேன். வெளியே வீட்டில் வச்சு செய்ய மாட்டேன்.
அப்படியே ஒரு லைக் ஒரு ஷேர் போடுங்க. ஒரு லைக் ஒன்று ஷேர் பண்ணிட்டு போங்க. ஒரு லைக்கு ஒரு ஷேர் பட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே சேனலை. நான் 6 மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோவே போடுறேன். வீடியோவே போடுறது முதல்ல அடிக்கடி போட்டுருந்தேன், இப்போ தான் போடுறது கிடையாது. சாயங்காலம் ஒரு பெரிய வீடியோ, லைவ் வீடியோ, அதை மறக்காம பாருங்க எல்லாரும். அது mutton biryani 65, mutton gravy parcel 300.
ஒரு பார்சல் வேணும்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ
ஒரு பார்சல் வேணும்னு அனுப்பிச்சிருக்காங்க.
அட்ரஸ் கொண்டு வர சொல்லி பார்சல் அனுப்பிச்சி விட்ருவோம், டெலிவரி கொடுத்து விட்ருவோம். என்ன பிரச்சனையா? ஒரு பார்சல் 100 பார்சல் கேட்டேன், ஒரு பார்சல் கொடுக்க மாட்டேனா? பேசுறதுலாம் சரி, லைக்கு ஷேரு கம்மா இது லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபிங் பண்ணிருங்க கையோட. அப்பதான் அடிக்கடி வீடியோ வரும், வந்து ரெகுலராக வரும் என் வீடியோ. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அதை கூட சொல்லுங்க, சூப்பராக செஞ்சு தரேன் நான்.
ரேட்டு கேட்குறாங்க.
ஆ என்ன பிரியாணி வேணும் உங்களுக்கு?
ரேட்டு கேட்குறாங்க.
ரேட் வந்து ஒரு ஒரு பிரியாணிக்கு ஒரு ஒரு ரேட்டு.
உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க பாய் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சிக்கன் பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி 1300 ரூபா இன்னைக்கு. 1க்கு 1.5, 1க்கு 1 1300 ரூபா. பிரெட் அல்வா, கத்திரிக்காய், வெங்காயம் வந்துடும். மட்டன் பிரியாணி 2200 ரூபா. 1க்கு 1. அதே பிரெட் அல்வா ஸ்வீட் வந்துடும். உங்களுக்கு பிரெட் அல்வா வேணா பிரெட் அல்வா தரும், கேசரி வேணா கேசரி, சேமியா வேணா சேமியா ஸ்வீட்டு, அதே மாதிரி கத்திரிக்காயும் வெங்காய பச்சடியும் வந்துடும். அந்த காட்டு இந்த பார்சல் தூக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணிட்டேன். இது வந்து பார்சல்ன்றதுனால ஒரு வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், ஒரு ஸ்வீட்டு, இன்னொரு இது அது கிரேவி மாதிரி லைட்டாக. அது ஒன்று ஒரு கத்திரிக்காய், ஒரு ஸ்வீட்டு, ஒரு இது மாதிரி வச்சுருக்கேன், கிரேவி மாதிரி ஒன்று வச்சுருக்கேன், வெங்காயம் பச்சடி. மொத்தம் 4 ஐட்டம். முதல்ல இதுக்கு வந்து நாலு சைட் டிஷ் இருக்குது.
எவ்வளோ பேர் ஆன்லைனில்?
ரெண்டு.
ஆ?
ரெண்டு.
200?
ரெண்டு ரெண்டு.
ரெண்டே ரெண்டு. பார்க்குறவங்க பார்க்க பார்க்க. யாரா ரெண்டே ரெண்டு பேர்? எத்தனை ஆயிடுச்சு?
ஒருத்தவங்க ஆர்டர் எடுக்கிறவங்க கிட்ட தான் பேசுவீங்களான்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ?
ஒருத்தவங்க ஆர்டர் எடுக்கிறவங்க கிட்ட தான் பேசுவீங்களான்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆர்டர் எடுக்கிறவங்கிட்ட தான்
பேசுவீங்களா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
அதெல்லாம் கிடையாது. ஆர்டர் எடுக்கிறவங்க சரி, ஆர்டர் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் இருக்கு. நான் எனக்கு தேவை ஆர்டரு. யாரும் லைக் போட்டிருக்காங்களா மேலே? லைக்கு யாரும் போடலையா? 46 பேர், 47 பேர் என்ன யாரையும் காணோம். எத்தனை பேருமா?
ரெண்டு லைக்.
ரெண்டு லைக் வந்துருக்கா? எத்தனை பேர் வியூஸ்? எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
மூணு பேர் இருக்காங்களா?
லைக் போட்டாச்சு பாய் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க சரௌண்டிங்கில் ஆர்டர் ஏதாவது பிடிச்சி கொடுங்க. ஒரு ஆர்டர் நல்லா ஆர்டர் சொல்லுங்க, சூப்பராக செய்வோம். சாப்பாடு பாருங்க, மணி மணியாக இருக்கு பாருங்க. நாங்கள் வெளியில ஆள் வச்சு பண்ண மாட்டோம். எங்கள் ஃபேமிலி தான் இது. ஃபேமிலி கூடயே பண்ணுவோம். அது மேக்ஸிமம் ஒரு 100 கிலோ இது வரைக்கும் வந்தால் கூட ஃபேமிலி வெளியிலேருந்து ரெண்டு பேரை கூப்பிடுவோம், அவ்வளோதான். கேமரா பிடிச்சி என் பொண்ணு ஸ்கூலில் லீவு, ஸ்கூல் லீவுன்றதுனால இருக்கிறா. மற்றபடி லீவுன்றதுனால என் கூட ஹெல்ப் பண்ணுவா. மற்ற சைடில் என் ஒய்ஃப் உட்காந்துருக்கா. மற்ற எல்லா வேலையும் அவள் தான் பார்ப்பா. பார்த்து அவ்வளோதான், தேவி ஓட்டிடுவா என்ன.
என்னது?
கரெக்டாக வருதா அளவு?
ம், கரெக்டாக இருக்கும். ஜாஸ்தி தான் இருக்கு.
ஆ, ஜாஸ்தி தான் வருதா?
ஜாஸ்தி தான் இருக்கு.
ஜாஸ்தியாக போனால் பரவாயில்ல, கம்மியாக வந்துடக்கூடாது. அனல் பறக்க வருது பாருங்க. இப்போ தான் தம்மு விட்டேன் சாப்பாடு. எம்எஸ் லட்டு லைன்ல இருக்கீங்களா? இருந்தா ஹாய் போடுங்க. எம்எஸ் லட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க, இருக்கிறீங்களா? யாருமே இல்லையா? ஒருத்தர் கூட இல்லையா? ஆன்லைன் இல்லையா?
ஒரே ஒருத்தவங்க.
ஏன் இதெல்லாம் வந்து இருக்கலாம் என்ன கதை? இருக்காங்களே இங்க.
அப்பா இருக்காங்கப்பா. நம்மளுக்கு அடிக்கடி 0 0ன்னு காட்டுது.
எம்எஸ் லட்டு இருக்கானா?
தெரியலையே.
எம்எஸ் லட்டு இருக்கீங்களா? இருந்தா ஹாய் போடுங்க.
ஹாய்ன்னு போட்டிருக்காங்க ஒருத்தவங்க.
இருக்கா? ஆ, ஓகேங்க.
வேற ஒருத்தவங்க.
என்ன பேர் அவங்க பேரு?
தேஜுஸ் சேனல்.
தேஜஸ்டியா?
ம், தேஜுஸ் சேனல்.
தேஜஸ் தேஜஸ் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னொருத்தவங்களும் ஹாய் போட்டிருக்காங்க.
அவங்க பேரு?
மகாராஜாஸ்.
மகாராஜா. மகாராஜா நம்ம இவரா? ஆதம் ஆலந்தூரா? ஆதம் பக்கமா? அவரா இருப்பார் ஒரு வேலை. 10, 20, 30, 40 ஆயிடுச்சா? எத்தனை பேர் இருக்காங்க பார்க்குறவங்க? அப்படியே லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேர் எல்லாம் பண்ணி விட்டு போயிருங்க. சாயங்காலம் மிகப்பெரிய வீடியோ இருக்குது. மட்டன் பிரியாணி, 65, மட்டன் சாப்ஸ் எல்லாம் பார்சல் தான். லைவ் வீடியோ போடுறோம், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் ஏதாவது சொந்த பந்தத்தில் இருந்தால் ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி தரலாம். எந்த ஊராக இருந்தாலும் போய் நான் ஆர்டர் எல்லாம் பண்ணி தரேன். அதுக்குன்னு சொல்லலை, சும்மா நான் வீடியோ போடுறதுக்காக சொல்கிறேன் நான்.
இது மகாராஜன் கேட்டலாமாப்பா?
ஆ
மகாராஜன் அவங்க வந்து இல்லையா, அவங்க அம்பத்தூரா அம்பத்தூரா.
அம்பத்தூரா? அம்பத்தூர் மகாராஜா, ரைட், ஓகே ஓகே. எனக்கு இங்க பக்கத்துல ஒருத்தர் மகாராஜா ஒருத்தர் இருக்கிறாரு. அடிக்கடி அவர் தம்பி ஒருத்தர் ஆர்டர் கொடுப்பாரு, ஒரு அவரா நினைச்சேன். நான் லைவ் போடும்போது அவர் மகாராஜான்னு வருவார், ஒரு நாள் அவரா நினைச்சேன். அம்பத்தூர் மகாராஜா, எப்படி இருக்கீங்க மகாராஜா? என்ன பண்றீங்க?
எனக்கு வந்து
பார்த்துதான் போச்சு.
எத்தனை பர்சன்ட்?
அதே இதை நம்ம இதை சேவ் பண்ணி பார்த்துக்கலாம். எத்தனை பேர் இருக்காங்க?
லைவ்ல பாக்குறீங்களா?
எத்தனை பேர்? 10, 20, 30, 40. Right, okay. வேணாம் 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 வேணாம். கெட்டு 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 சொல்றேன். ஆள் வந்துருவாங்க கடை.
டைம்
10, 20, 30, 40. தோசை எத்தனை ஆச்சு? 2 தோசை 40 ஆச்சு.
ஆ
43, 7 வேணும் வேணும். ரைட், ஓகே, தந்துடலாம். அப்புறம் ஜீரோவா? இது வேற சாக்கு சொன்னாங்க. அதே ஒருத்தர் தான் நிற்க போகிறோம். ரெண்டாவது ஒரு அரிசி வாங்கினோம்ல, அது வாங்கியிருக்க வேணாம்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை? 10, 20, 30, 40. இன்னும் வந்து போடணுமா? கரெக்டாக வரும். என்ன என்ன
ஆறு
எத்தனை லைக்? எத்தனை வந்திருக்கு? 2 லைக்ஸ் தான் வந்திருக்கேன். 46 பேர் பார்த்து 2 லைக்ஸ் தான் வந்திருக்கேன். அப்புறம் லைவ்ல 46 பேர் இருந்தாங்களா? ரெண்டே லைக்ஸ் தான். அது எவ்வளோ கஞ்சத்தனம் இந்த லைக்ஸை போட்டு போகிறதுக்கு. அதான் ஜாஸ்தியாக இருக்கும் சாப்பாடு. சரி, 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 சரி. அட்டை எடுத்து போடு, அட்டை எடுத்து.
பாப்பா, கட் பண்ணிடவா?
ஆ?
கட் பண்ணிடவா?
இருக்கட்டும், இருக்கட்டும். வாசல் கட்டுற வரைக்கும் இருக்கு. ரெடி. வந்துச்சா? யாராவது வந்தாங்கன்னா சொல்லு. ஓ, பிரியாணி அம்மா, பிரியாணியோ, வெஜ் பிரியாணி அம்மா. எத்தனை?
ம்.
எத்தனை?
ம்.
சரி, சரி. போயிட்டாங்களா?
ம்.
ஒன்று கொடுத்தா போதுமா? ரெண்டு வேணுமா?
அவர் ஒன்று எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கான்.
கவர் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுனா இது ஒன்னே ஒன்று தான்டா இருக்கு.
ஆ, நம்ம வீட்டில் இல்லையா? அது பாடி ஓடுறேன் இப்போ நான். காட்டு. Hi hi hi. என்னது பாய் லாஸ்ட் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னது இது? சூப்பர் பாயா?
சூப்பர் பாயா பார்சல்.
என்னது இது?
இல்ல பாய், நான் அம்பத்தூர்.
இல்லை பாய், நான் Ambattur. Okay okay okay. Bye bye bye. நாளைக்கு சந்திக்கலாம்.